திருநாளை போவார் நாயனாரின் இயற்பெயர் நந்தனார் என்பதாகும். புலையர் குலத்திலே பிறந்திருந்தாலும் சிவபெருமானின் திருவடிகளையே அன்றி மற்றொன்றையும் மறந்தும் நினையாதவர். இறைவனின் கோவில்களுக்கு நேரடியாகச் சென்று சிவதொண்டு புரிய முடியாவிட்டாலும் தம்முடைய இயற்தொழிலோடு இணைந்த சிவதொண்டினை செய்து வந்தார். கோயில் பேரிகைகளுக்காக போர்வை தோல் விசிவார் என்பன கொடுப்பார். அர்ச்சனைக்கு கோரோசனை கொடுப்பார். திருக்கோயில்களுக்கு முன் நின்று கொண்டு பேரன்பு பெருக்கால் ஆடுதலும் பாடுதலும் செய்வார். நாயனார் இறையருளால் நந்தி விலக இறை தரிசனம் பெற்றவர். உண்மையான பக்தியினால் தீயில் குளித்து புனிதரானவர். பிறந்த குலத்திற்கும் இறை அன்பிற்கும் தொடர்பில்லை என்று நிரூபித்த திருநாளை போவார் நாயனாரை சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்ட தொகையில் செம்மையே திருநாளை போவாருக்கும் அடியேன் என்று போற்றுகிறார். சோழ மண்டலத்தில் மேற்காநாட்டில் நீர்வளமும் நிலவளமும் மிக்கதாய் விளங்கிய ஆதனூர் என்ற சிற்றூரில் புலையர் குலத்திலே திருநாளை போவார் என்று போற்றப் பெறும் நந்தனார் அவதரித்தார். நந்தனார் சிவபெருமானின் மீது சிறுவயது முதலே பக்தி கொண்டு திகழ்ந்தார். சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் கோயிலுக்கு தம்மால் இயன்ற அருந்தொண்டு வந்தார். அக்கால சமுதாய கட்டுப்பாடு அவரை கோயிலினுள் நுழைய அனுமதிக்கவில்லை. அதற்காக அவர் வருந்தியதும் இல்லை. இவர் கூலி வேலை செய்தும் முரசுகளுக்கு தோல் தைத்து கொடுத்தும் கிடைக்கும் வருமானத்தை கொண்டு சிவபெருமானுடைய கோயில்களுக்கு பயன்படுத்தும் பேரிகைகளுக்காக போர்வை தோல், விசிவார், ஆராதனை பொருள்கள், கோரோசனை போன்ற நறுமணப் பொருள்களை இலவசமாக கொடுப்பதற்காக நந்தனார் ஒவ்வொரு நாளும் கோயில்களை நோக்கிச் செல்வார். கோயில் வாயிலில் நின்று தாம் கொணர்ந்த பொருட்களை கொடுத்துவிட்டு அங்கு நின்றபடியே கோயிலை பார்த்து ஆடிப் பாடி மகிழ்வார். கோயிலையும் கோபுரத்தையும் தரிசித்து இன்பமுற்றார். நந்தனாருக்கு மயிலாடுதுறை அருகே உள்ள திருப்புன்கூரில் உள்ள சிவலோகநாதரை தரிசித்து தம்மால் இயன்ற அளவு திருப்பணிகள் செய்து மகிழ வேண்டும் என்று விரும்பினார். ஒரு நாள் புறப்பட்டு அத்திருக்கோயிலை சென்று அடைந்தார். சிவலோகநாதரை கோயிலின் வெளியே நின்று கொண்டு சிவலோகநாதரை தரிசிக்க முயன்றார். சிவலோகநாதரின் முன்னால் இருந்த நந்தி சிவலோகநாதரை மறைத்திருந்தது. அதை பார்த்ததும் நந்தனாருக்கு வேதனை தாங்கவில்லை. தேடி வந்த சிவபெருமானின் தரிசனம் கிடைக்காமல் போய்விடுமோ என்று கண் கலங்கினார். நந்தனார் வாசலிலிருந்து திருப்புன்கூர் ஈசனை நினைத்து உருகி பாடினார். சிவபெருமான் நந்தனார் மீது இரக்கம் கொண்டு சற்று வலது புறம் விலகியிருக்குமாறு நந்திதேவருக்கு ஆணையிட்டார். இறைவனின் ஆணைப்படி நந்திதேவர் விலகியதும் நந்தனாருக்கு சிவலோகநாதரின் தரிசனம் அற்புதமாக கிடைத்தது. இன்றும் நந்தி இத்தலத்தில் விலகியிருப்பதைக் காணலாம். சிவலோகநாதரை ஆடிப்பாடி ஆனந்த கூத்தாடினார். திருக்கோயிலை பன்முறை வலம் வந்தார். பின்னர் அவ்வூரைச் சுற்றி வருகையில் ஒரு பள்ளம் இருப்பதைக் கண்டார். பள்ளத்தை பார்த்ததும் நந்தனார் உள்ளத்தில் ஒரு நல்ல எண்ணம் பிறந்தது. ஊற்றுக்கேற்ற பள்ளமான அவ்விடத்தைச் சீராக வெட்டிக் குளமாக்கத் தீர்மானித்தார். இரவென்றும் பகலென்றும் பாராமல் சிவநாமத்தைச் சிந்தையிலே தம்முடைய உடல் வலிமையால் அவ்விடத்தில் குளத்தை வெட்டினார். பின்பு நந்தனார் மனநிறைவோடு ஆதனூருக்கு திரும்பினார்.